Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எங்கள் வீட்டில் ஃப்ரைடே அன்றைக்கி பூஜை பண்ணது தான் போட்டிருக்கேன். இது வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங்கே வந்து Brahma muhruth pooja ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண ஒரு முயற்சி தான் இந்த அன்னைக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது. எப்பயும் போல் எந்திரிச்சு ஏர்லி மார்னிங் வந்து வெளியெல்லாம் வாசல்லாம் பெருக்கி உள்ள படி கோலம் இது எல்லாமே வந்து போட்டாச்சு. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியே வாசப்படியிலையும் வந்து கோலம்லாம் வந்து போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு மங்களகரமான விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த கோலம் தான். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல கோலம் போட்டு நல்ல பூவெல்லாம் அலங்காரம் பண்ணும்போது அந்த வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து எப்போவுமே இந்த மாதிரி நீட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவாக திங்கிங் இருக்கும். அதாவது நம்ம ஏர்லி மார்னிங் இப்போ நம்ம நைட்லேயே இந்த மாதிரி எல்லாமே வந்து வெசல் வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோன்னா அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நான் நைட்டு, அதாவது தேர்ஸ்டே நைட்டே வந்து நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் வந்துட்டு வெளியே கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த அடுப்பு மேலே வந்து நம்ம ஸ்டவ் மேலே வந்து நம்ம வந்து கோலம் போட்டுக்கலாம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து விறகடுப்பு இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சாணமால் மொழுகிட்டு அதில் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு அடுப்பே பற்ற வைப்பாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம். பட் கொஞ்சம் டெக்னாலஜி அதிகப்படியானதாக யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ப்ரீ பிளான்டாக பண்ணும்போது நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க. வீட்லேயும் சரி, நம்ம மனசுலேயும் சரி, நம்மளால் எல்லாமே முடியும், we can do it அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங் வந்து நம்மளுக்குள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு இப்போ நான் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது, பிரார்த்தனை பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இந்த அளவுக்கு ரொம்ப சின்சியராக பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ தான். அதோடைய ரிசல்ட் வந்து நான் கண்ணார பார்க்குறேங்க. ஏன்னா முன்னெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு எனக்கு என்னை பொறுத்த வரையும் ஒரு பதட்டமாகவே இருக்கும், இந்த ஒர்க் செய்யணும், அந்த ஒர்க் செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு. பட் இப்போ மார்னிங் எந்திரிச்சோடனே இந்த பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, Brahma muhruth pooja பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைண்டு வந்து அப்படியே சாந்தமாயிருச்சுங்க. அது வந்து உங்களால் எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு தெரியல. ஏன்னா எனக்கே அது வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண முடியுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது எதாக வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்து இப்போது குழந்தை வேணும், இல்லை வந்து கல்யாணம் ஆகணும், இல்லை வீடு வாங்கணும், கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கணும், இல்லை குழந்தைங்கள் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து இந்த எர்லி மார்னிங், அதாவது 4:30லேருந்து 6 o'clockக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சு அதை பிரார்த்தனை பண்ணும்போது அதோடைய பலன் வந்து நம்மளுக்கு ரெண்டு மடங்காக வந்து நம்மளுக்கு அது கிடைக்கும். அது வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு 21 டேஸுக்காவது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்களேன், அதோட ரிசல்ட் வந்து அவ்வளோவா இருக்கும். ஸோ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய குலதெய்வ ஃபோட்டோ தாங்க. அதாவது குலதெய்வம் அம்மன் தான் எங்களுக்கு. ஸோ அந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி அலங்காரத்தில் இருந்தபோது எடுத்த ஃபோட்டோங்க. அதை வந்து நாங்கள் லேமினேஷன் பண்ணி அதை வச்சுருந்தோம் பூஜை ரூமில். இப்போ வந்து நான் வந்து கிச்சனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என்கிட்ட சிலையும் இருக்குது, எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அன்னபூரணி சிலை, அதுவுமே இருக்குது. பட் அது வந்து நான் பூஜை ரூம்லேயே வச்சுருக்கேன். அது அங்கேருந்து நான் எடுக்கல. அரிசியெல்லாம் போட்டு அது நான் வந்து பூஜை ரூம்லேயே வச்சுருக்கேன். இது வந்து நான் தனியாக வந்து கிச்சனுக்காக வச்சுருக்கேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால மகாலட்சுமி தாயாருக்கு தான் வந்து நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். அம்மன் வந்து மகாலட்சுமி தாயார் அப்படின்னு தான் சொல்லணும். அம்மா மகாலட்சுமி தாயாரை. மகாலட்சுமி தாயார் வந்து அப்படியே வந்து பிளேட்டில் வைக்காமல் இந்த மாதிரி அரிசியெல்லாம் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது வந்து இன்னமும் நம்மளுக்கு வந்து எப்பயுமே அந்த நம்மளுக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதே போல் இது வந்து உப்பில் வந்து நான் கண்ணாடி வச்சுருக்கேன். அப்புறம் வலம்புரி சங்கு, கோமாதா, இது எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய 5 தீபங்களையும் வந்து நான் ஏற்றிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ரைடேக்கான பூஜைகளை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து இப்போ வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கக்கூடிய விளக்கில் வந்து நான் ஏற்றிடுறேன். ஸோ இது வந்து நான் ஏற்றி இங்கே அம்மன் கிட்டே நான் வச்சுருக்கேன். இது வந்து சில சமயம் நான் வெளியும் வைப்பேன், அதே மாதிரி உள்ள பூஜை ரூம்லேயும் வச்சுருவேன். போல் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சு சாமிக்கு வந்து நான் வச்சுட்டேன். உங்களால் முடியல அப்படின்னா பால், பாலில் வந்து நாட்டு சக்கரை கலந்தும், அதே போல் நீங்கள் இல்லைன்னா வந்து நட்ஸு அந்த மாதிரி கூட நீங்கள் கல்கண்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு வச்சுக்கலாம். நானுமே சில சமயம் அப்படி தான் வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் தூப தீப ஆராதனைகள் எல்லாமே வந்து காட்டிட்டேன். இதோ இது பாருங்கள், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து பெருமாள் வந்து ஊஞ்சலில் இருக்கிற மாதிரி அழகாக இருப்பார். அது நான் வந்து சாமி கும்பிடும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி தாளாட்டுவேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து இந்த அன்னைக்கு ஃப்ரைடே பூஜையை வந்து நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈவினிங்காக முடிஞ்சவங்க வந்து கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா ஈவினிங்கும் திரும்பவும் இதே மாதிரி நீங்கள் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் மார்னிங்கே வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுட்டேன். ஏர்லி மார்னிங்கே வந்து நெய்வேத்தியமாக செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து மார்னிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நம்ம பொங்கலுக்கு சேர்த்து வைக்கும் போதே வந்து நான் சேர்த்து வெண்பொங்கலுக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷனாக வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார் செஞ்சு அந்த அன்னைக்கு மார்னிங் வந்து என்னுடைய ஒர்க்கை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.